நம்ம பும்ராவால் டீமை விட்டே தூக்கி எறியப்பட்ட ஆஸ்திரேலிய வீரர் நாதன் மெக்ஸ்வீனி என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். நம்ம நியூஸ் கிரீக் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களேன்.
ஆஸ்திரேலிய அணியின் இளம் வீரர் நாதன் மெக்ஸ்வீனியின் கிரிக்கெட் வாழ்வை கிட்டத்தட்ட முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார் இந்திய அணியின் வேக பந்துவீச்சாளர் பும்ரா. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக நடந்து முடிந்த மூன்று டெஸ்ட் போட்டிகளில் நாதன் மெக்ஸ்வீனியின் விக்கெட்டை நான்கு முறை வீழ்த்தியுள்ளார் பும்ரா. நாதன் மெக்ஸ்வீனி ஆடிய ஆறு இன்னிங்ஸ்களில் ஒருமுறை மட்டுமே பத்து ரன்களை தாண்டி ரன் சேர்த்தார். மொத்தமாக ஆறு இன்னிங்ஸ்களில் அவர் எழுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். அதிகபட்சமாக முப்பத்தொன்பது ரன்கள் எடுத்திருக்கிறார். துவக்க வீரராக களமிறங்கிய அவர் பும்ராவின் பந்துவீச்சில் புதிய பந்தில் தனது விக்கெட்டை இழந்து வந்தார். இதையடுத்து ஆஸ்திரேலிய அணி நிர்வாகம் அவரை அணியிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கியுள்ளது. அதற்கு பும்ரா முக்கிய காரணமாகி இருக்கிறார். பும்ராவுக்கு எதிராக நாதன் மெக்ஸ்வீனியால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. மேலும் அவரது பந்துவீச்சிலேயே விக்கெட்டை இழந்து வந்ததால் இப்போது நீக்கப்பட்டிருக்கிறார். சாம் கோன்ஸ்டாஸ் என்ற பத்தொன்பது வயது துவக்க வீரர் ஆஸ்திரேலிய அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் நாதன் மெக்ஸ்வீனிக்கு பதிலாக துவக்க வீரராக களம் இறங்குவார் என ஆஸ்திரேலிய அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாதன் மெக்ஸ்வீனி ஆஸ்திரேலியாவில் உள்ளூர் போட்டிகளில் துவக்க வீரராக ஆடியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மூன்றாம் வரிசையில்தான் ஆடி வந்தார். ஆஸ்திரேலிய அணியில் துவக்க வீரர் டேவிட் வார்னரின் ஓய்வுக்கு பின் சரியான துவக்க வீரர் என யாரும் இல்லை. அதனால் நாதன் மெக்ஸ்வீனி வலுக்கட்டாயமாக துவக்க வீரராக ஆட வைக்கப்பட்டார். இந்திய அணிக்கு எதிராகவே அறிமுகமும் ஆனார். ஆனால் தனது முதல் மூன்று போட்டிகளில் எழுபத்திரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து தற்போது அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் கடைசி இரண்டு போட்டிகளுக்கான ஆஸ்திரேலிய அணி: Pat Cummins captain, Sean Abbott, Scott Boland, Alex Carey, Travis Head துணை captain, Josh Inglis, Usman Khawaja, Sam Konstas, Marnus Labuschagne, Nathan Lyon, Mitchell Marsh, Jhye Richardson, Steve Smith, Mitchell Starc, Beau Webster.